முதல்ல சலுகையெல்லாம் இருந்து கவர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைவேட்டில் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் சமமாக கொடுக்கணும் அங்கிள். இப்போ நாங்கள் காலேஜில் போனால் ப்ரைவேட்டில் இருக்கவங்களுக்கு நாங்கள் எய்டட் தான் படித்தோம். ஆனாலும் எங்களுக்கு வந்து ஃபுல் சதவீதம் கொடுக்கவே இல்லை கவர்மெண்ட்டில். நாங்களும் இப்போ ஏழ்மையாக இருந்து தான் ஏதோ ப்ரைவேட்டில் இங்கிலீஷ் கற்றுக்கணுன்றதுக்காக எய்டடில் படித்தோம். ஆனால் எங்களுக்கு அந்த சலுகையெல்லாம் இல்லைன்றாங்க, எந்த ஒரு சலுகையும் கிடையாதுன்றாங்க.
எங்கள் எடப்பாடி ஐயா நாங்கள் இந்த சலுகை எதிர்பார்க்குறோம் அங்கிள்.
அதுக்கப்புறம்
எடப்பாடி ஐயா கோசம்.
மெயினாக எங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்கு தெரியுமா? இப்போ எங்கள் அக்காவுக்கு லேப்டாப் இல்லாத அவளுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து லேப்டாப்லாம் வாங்குறதா இருக்கு அங்கிள். edapadiyar வந்தால் அம்மா ஆட்சி மாதிரி அவரும் நடத்துவார்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். எங்களுடைய வாக்கு மொத்தமே edapadiyar தான் அங்கிள். edapadiyar வந்தால் நல்லாயிருக்கும்.
எனக்கு எடப்பாடி வந்தால் போதும். அவர் எல்லாத்துக்குமே அம்மா மாரி எல்லாமே பண்ணார். அந்த அம்மா செத்த பிற்பாடு அந்த அம்மா பண்ண மாரி அந்த 4 வருஷம் நல்லா பண்ணார்.
எடப்பாடி வரணுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நல்லது ஏற்கனவே பண்ணியிருக்கிறாரு. இது வரலும் பண்ணியிருக்கிறது வரலும் அது எவ்வளோ சேமம். இவங்களை விட அவர் மேலானது தான்.
ஸ்டாலின் எங்கே சார் ஒன்றுமே மாட்டார், வந்து எதையுமே செய்ய மாட்டேங்கிறார் ஸ்டாலின் வந்து. அவர் சொன்ன வாக்கு எதுவுமே ஒரு ஒன்று நிறைவேற்றலை. என்னத்தை நிறைவேற்றினார்? ஏரி வேலை 150 நாள் வேலை கொடுக்குறாங்க, அவங்க 50 நாள் வேலை கிடையாது, 100 ரூபா கொடுக்குறாங்க. 50 ரூபா கொடுத்தாங்க, 100 ரூபா தராங்க. எல்லாம் வேஸ்ட்டாக போய் செய்து செய்துட்டு வராங்க வந்து. எல்லாம் திட்டுறாங்க அவங்கவுங்க, இப்படி சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு எதுவுமே செய்யாதுக்கிறான்னு. என்னத்த சொல்கிறாங்க ஆள் பண்ணுற கூத்து. வலைவாசியில் கை வச்சிட்டாரு, கரண்ட் பில்லில் கை வச்சிட்டாரு, எல்லாத்துலேயும் கை வச்சிட்டாரு அவர். என்னத்தை சம்பாதிச்சு நாங்கள் என்னத்தை போய்க்கிறது சொல்லி பார்க்கலாம். நாங்கள்லாம் வந்து ஏழைப்பட்டவங்க, ஒன்றும் கிடையாது. வந்து அவங்க செய்யறது வந்து.
edapadiyar வந்தால் நல்லாயிருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலையே. ஒரு 1000 ரூபாய் சக்கராட்டி கொடுத்துட்டு அது 10ல் 1 தான் வரும். அந்த மாதிரி ஆள் கொடுத்துட்டு நான் ஆட்சி நல்லா பண்ணேன் நல்லா பண்ணேன்றாங்க. என்ன புரோஜனம் இல்லாத ஆட்சி. edapadiyar இருக்கும்போது 2500 ரூபா கொடுத்தாரு வருஷத்துக்கு. அது இல்லாத நிறைய ஜனத்துங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல, நல்லாவே இருந்தது.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கே தெரியும் அந்த ஆட்சியில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ இதுவு நடக்குது. நேற்று தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்தின்னு இருக்காங்க. அவர் கூலி படம் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ கொடுக்குறாரு. அதுலேருந்தே தெரியல நம்ம இந்த ஆட்சியினுடைய அவலம் எப்படி இருக்குன்னு. edapadiyar தான் வருவார் கண்டிப்பாக சொல்கிறேன்.
எடப்பாடி நல்லா இருக்கும் சார். இப்போ இருக்கிற ஆட்சியாக தான் நல்லாயிருக்கும்.
edapadiyar வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே நினைக்கிறேன். எடப்பாடி அரசு அமைஞ்சால் நல்லா இருக்கும். எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. tamilnadu மக்களே நல்லா இருப்பாங்க.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது கற்பழிப்பு, ஸ்கூல் பசங்கள்லேருந்து எல்லாமே சில இதுவெல்லாம் தவறான முறையில் நடக்கிறாங்க. அம்மா ஆட்சியில் அது மாதிரி இல்லை, எல்லாமே பயந்துக்கின்னு கரெக்டாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கரெக்டாக இருந்தது. அம்மா ஆட்சியில் சூப்பராக இருந்தது. இந்த ஆட்சி வந்து அந்தளவுக்கு சரியில்லை. edapadiyar ஆட்சி வெகு சிறப்பாக நடக்கும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
சந்தேகமே இல்லை. நல்லதை பண்ணி எல்லாருக்கும் போய் சேரலையே, எல்லாரும் போய் ரீச் அடையலையே, எந்த திட்டமும் மக்கள் எல்லாரும் பயனடையலையே, சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலையே. என்ன வாக்குறுதி நிறைவேற்றிக்கிறாங்க? எடுத்து சொன்னால் சொல்லி மாளாது. அதனால் நிறைய வாக்குறுதிகள் கை விட்டாங்க, மக்கள் கை விட்டாங்க.
edapadiyar தான் வரணும், வரணும். ரெட்டையில தான் வரணும்,
வரணும், ரெட்டையில தான் ஜெயிக்கணும். இது நான் அவர் இருக்கிற வரலையும் ரெட்டையிலே தான் வரணும்.
ஸ்டாலின் பற்றி எங்களுக்கு வானே வேணாம், நாங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டோம். உண்மையாக சொல்கிறோம், எடப்பாடி தான். எடப்பாடி தவிர எங்களுக்கு வேறு எதுவும் நினைப்பு இல்லை. அவர் வரணும், திட்டங்கள்லாம் சரியாக செயல்படணும். பெண்களுக்கு எல்லாருக்கும் 1000 1000 ரூபாய் நிற்கிது, மொத்த பேருக்கும் கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.